அரக்கோணம் அருகே சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட சாய்பாபா நகரில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சிமெண்ட் சாலை அமைக்க சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கான பணிகள் தொடங்கப்பட உள்ள நிலையில் பூமி பூஜை சாய்பாபா கோவில் எதிரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடாவுமான சு ரவி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இதில் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தேவன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் மோகன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் ஹரிஹரன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் நரேஷ்காந்த், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிரசாத், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் சத்யநாராயணன், கிளை செயலாளர்கள் கருணாகரன், ஹேமநாதன், ஷான் பாஷா, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் சாரதி உட்பட பலருடன் இருந்தனர்.
तत्पदं दर्शितं श्री श्री गुरुदेवं प्रहलाद श्री सद्गुरु साईनाथ नमः। ध्याय
पूर्वे साध्याः सन्ति देवाः।
மோடி மாதிரி ஸ்டாலின் மாதிரி அந்த இதுதான்.
அதெல்லாம் தவறா.